இன்னைக்கு வந்து அண்ணாமலை போனதுக்கு அப்புறமா தான் அவர் எத்தனை வேலை பார்த்துருக்காரு அப்படிங்கிறதே நம்மளுக்கு நிறைய பேருக்கு தெரியுது. எனக்கு தெரியும். நான் ஏன்னா நான் வந்து தினமும் அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். தினசரி அவருடைய ப்ரெஸ் மீட்டை கேட்பேன். எங்கே வந்து அவர் மீட்டிங் போனாலும் அங்கே மீட்டிங்கில் அவர் என்ன பேசுகிறாருன்னு கேட்பேன். அரசியல் அல்லாத பொது நிகழ்வுகள் எத்தனையோலையோ அவர் கலந்துருக்காரு, அதில் அவர் என்ன பேசுகிறாருன்னு கேட்பேன். இப்போ அமெரிக்கா போயிருக்காரு, அமெரிக்காவில் போயிட்டு ஸ்டான்ஃபோர்டு யூனிவர்சிட்டியில் என்ன பேசினாரு, அரிசோனா யூனிவர்சிட்டியில் என்ன பேசினாரு, இது எல்லாத்தையுமே நம்ம கேட்குறோம். அந்த அளவுக்கு ஃபாலோ பண்றவங்களுக்கு மட்டும்தான் அவர் வந்து எந்த அளவுக்கு வேலை பார்த்துருக்காரு அப்படிங்கிறது தெரியும். மேலோட்டமாக இருக்கிறவங்களுக்கு சரி அண்ணாமலை ஒரு தலைவர், அவர் இருக்காருப்பா, இன்னைக்கு அவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அந்த இடத்தை நிரப்புறது வந்து இன்னைக்கு சாதாரண விஷயம் இல்லை. அதுதான் நான் இத்தனையும் சொல்றேன். இங்கே அரசியல் களத்தில் என்ன நடக்குதுன்னு எல்லாம் அப்டேட்டாக இருக்கணும், டெல்லியோட வந்து தொடர்புல இருக்கணும், இங்கே திமுகவுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கணும், திமுக செய்த ஊழல்களை வெளிக்கொண்டு வரணும், பத்திரிகையாளர்களை கையாளணும், தொண்டர்களை உற்சாகப்படுத்தணும், short term goal long term goal எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணணும், அதற்கு வந்து எப்படி வேலை செய்கிறாங்கன்னு பார்க்கணும். தொடர்ச்சியான செயல்பாடுகள் மூலமாக கட்சியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்தெடுத்துட்டே போகணும். இதெல்லாம் தான் வந்து மூணு சதவீத கட்சியை இன்னைக்கு பதினோரு சதவீதம் ஆக்கியிருக்கு. ஆனால் நீங்கள் அந்த பதினோரு சதவீதம் இடத்துல வந்ததுக்கு அப்புறமா இதெல்லாம் அப்படியே நிறுத்திட்டீங்க அப்படின்னா கட்சி வந்து பின்னாடி போக ஆரம்பிச்சிடும். ஏன்னா இன்னைக்கு வந்து பாஜகவுடைய ஓட்டுகளை பிரித்தெடுப்பதற்கு விஜய் வந்துட்டாரு. ஏன்னா விஜய் பின்னாடி இளைஞர்கள் கூட்டம் கூட்டத்தை பார்த்தோம் இல்லை, கோயம்புத்தூர்ல பார்த்தோம், மதுரையில் பார்த்தோம். கடந்த மூன்று ஆண்டுகளாக ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வயதுக்கு கீழே இருக்கிறவங்க ப்ளஸ் வந்து ஒரு சிக்ஸ்டிக்கு மேலே இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து அண்ணாமலையுடைய தலைமையை ஏற்று பாஜகவை ஏற்றுக்கொண்டார்கள். அதனுடைய வாக்கு வங்கியை தான் நம்ம பார்த்தோம். Eleven point five percent plus வந்து என்டிஏ கூட்டணி மொத்தமாக வந்து எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வாங்கணும் நம்ம. அந்த எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டை தக்க வைக்கணும் அப்படின்னா அண்ணாமலை முன்னெடுத்த அந்த ஆக்டிவ் பாலிடிக்ஸ், அவர் என்னவெல்லாம் பண்ணாரோ அதையெல்லாம் வந்து திரும்பவும் முன்னெடுத்துட்டு போகணும். அதை அப்படியே டீலில் விட்டுட்டு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எதுவுமே தெரியாம, கட்சியில் யாருக்கும் ஒருங்கிணைப்பு இல்லாம, ஒரு இலக்கு இல்லாம, யார் என்ன பேசுறது எப்படி பேசுறது, தினசரி என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கணும், என்ன அரசியல் பண்ணணும், இதெல்லாம் எந்த இலக்குமே இல்லாம, அரசியல் களத்துல எந்த விதமான பரபரப்பும் இல்லாம இப்படியே இருந்தோம் அப்படின்னா பாஜகவுடைய அந்த வாக்கு வங்கி பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் அப்படியே சரசர சர சரன்னு கீழே இறங்கிட்டே இருக்கும். இதைத்தான் வந்து இன்னைக்கு திராவிட கட்சிகள் விரும்புறாங்க.